கீச்செயின்ல பேமெண்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
நீங்க எப்படி பே பண்ண போறீங்க? கீ செயினா கோல்டு செயினா?
என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அ- அட, வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா?
ம்.
சூப்பர்.
பிரசித்தி பெற்ற வைணவ தலமான kumbakonam Sarangapani சுவாமி திருக்கோவிலில் தைப்பொங்கல் தேரோட்டம் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஐந்து மணிக்கு மேல். அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச சிவசங்கரி, உதவி ஆணையர் எஸ் சாந்தா. kumbakonam பானாதுரையில் மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி ஏற்பாடு செய்த பொங்கல் பொருட்கள் முன்னாள் அமைச்சர் காமராஜ் வழங்கினார். kumbakonam மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி ராமமூர்த்தி அவர்கள் தான் வசிக்கும் பானாதுரை பகுதியில் உள்ள ஏழைகளுக்கு இன்று பொங்கல் பொருட்கள் வழங்கினார். இரண்டு கரும்புடன் வழங்கப்பட்ட இந்த பொங்கல் பொருட்களை முன்னாள் அமைச்சர் காமராஜ் பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். முன்னாள் எம்பி பாரதி மோகன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டனர்.